ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kirai pakkoda எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சாதாரண பக்கோடா வீட்டில் கீரை இருந்து மிச்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கீரையை அலசுங்க. ஏன்னா கீரையில் வந்து நிறைய மண் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்லா போட்டு பாத்திரத்தில் போட்டு இந்த தண்ணி கீழே வழிகிற பாத்திரத்தில் தான் வந்து கீரையை மட்டும் போடணும். அப்போ தான் மண் எதுவாக இருந்தாலும் சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வந்து நல்லா. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கோடாக்கு என்ன தேவையோ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை கட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தை வச்சுக்கோங்க. கடலை மாவில் போட்டுருங்க. எல்லாத்தையும் வந்து மொத்தமாக பெருங்காயம் அதெல்லாம் போட்டு பெருங்காயத்தை கொஞ்சம் தூக்கலாக வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சப்பொடி, காரம், உப்பு அதெல்லாம் வந்து இந்த கடல மாவில் போட்டுக்கோங்க. தண்ணியை ஊற்றாதீங்க, தண்ணியை தெளிங்க. என்றைக்குமே தண்ணியை தெளிக்கணும். கீரையை நல்லா அலசிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா போட்டு பிசிங்க. பிசிகிற பிசிறு தான் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முறுமுறுன்னு பிடிக்கும், சில பேருக்கு சவுச்சவுன்னு பிடிக்கும். யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டு அவங்க ருசிக்கு தக்கன நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா பிசி எல்லாத்தையும் போட்டு பிசிங்க. பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் வாசனையாக இருக்கும். அதேமாதிரி கருவேப்பிலையும் நிறைய போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தக்கன நிறைய வந்து போட்டு நல்லா பிசிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ கீரையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குட்டி குட்டியாக வெட்டினாலும் நல்லா சரி. எல்லாத்தையும் போட்டு என்றைக்குமே பக்கோடாவுக்கு தண்ணியை ஊற்றவே கூடாது. பஜ்ஜிக்கு தான் தண்ணியை ஊற்றுறதுனால பக்கோடாவுக்கு தண்ணியை கையை வச்சு லேசாக தெளிக்க தான் செய்யணும். ஏற்கனவே கீரையை வேறு அலசணும், அந்த தண்ணி வேறு இருக்குது. அதுக்கப்புறம் எண்ணெய் இதெல்லாம் செய்யும்போதே எண்ணெயை நீங்கள் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இலுப்புச்சட்டியில் போட்டு போட்டு நம்ம எடுத்துக்கலாம். போட்டு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா கீரையும் வந்து வேகணும். அதுக்கப்புறம் எப்போவுமே எண்ணெய் பண்டத்தை வந்து உடனே வந்து நல்லா ஒரு நியூஸ் பேப்பரை பிரித்து வச்சு அதில் வந்து போடுங்க. அதுதான் நல்லது. உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எண்ணெய் வயிற்றுக்குள்ளே போனால் பயங்கர கெட்டது. பொதுவாக எண்ணெய் பண்டமே வந்து சாப்பிடக்கூடாது. நம்ம ஆசைக்கு தான் வந்து சாப்பிடணும். எண்ணெய் பண்டமே சாப்பிடக்கூடாது. சரி, நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வந்து சாப்பிட்டா தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் பேப்பரை விரித்து போட்டு அதை ஒரு 5 நிமிஷம் கழிச்சுன்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாகவே அந்த பேப்பர் உறிஞ்சது உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு வந்து கொடுங்க. யார் சாப்பிடணுமோ நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, விருந்தாள் வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஏதாவது சட்னி வேணும்னா நீங்கள் சட்னியும் வந்து தொட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாயந்தரம் வீட்டில் சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து பண்ணிக்கலாம். இல்லை யாராவது வந்தாலும் பண்ணிக்கலாம். kirai pakkoda வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். கீரை வந்து எல்லாருமே கண்டிப்பாக வந்து சாப்பிட்ணும். அதில் அயன் சக்தி அதிகமாக இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் கண்டிப்பாக கீரை வந்து சாப்பிடுங்க. அதை வந்து இப்படி சாப்பாடுங்க. நல்லா உப்பு மஞ்சள் அப்படிலாம் போட்டு வேக வச்சுருங்க. தனியாக இலுப்புச்சட்டில் வைங்க. குக்கரில் வந்து என்றைக்குமே கீரையை வைக்கக்கூடாது. தனியாக ஒரு இலுப்புச்சட்டில் போட்டு கீரையை வச்சு வேக உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடும்போது எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடணும்.
Kirai pakkoda வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அப்போ எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கு. அப்போ நீங்கள் ஃபுல்லாகவே இந்த வீடியோ வாட்ச் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுப்பேன். அதனால் ஒரு லைக்கு கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங்.